ராம் ராம். வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ரொம்ப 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 பிடிச்சதான ஒரு விஷயம் இறை சிந்தனை. இறை சிந்தனை நமக்கு எப்போ இருக்கணும், எப்படி இருக்கணும், யாருக்காக இருக்கணும், எதுக்காக இருக்கணும், எப்படி இருக்கணும், இப்படி அது ஒரு டாபிக்ல எடுத்துட்டோம்னா இத்தனை கேள்வி இருக்கு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜான்னாலே நிறைய செல்வங்கள், எப்ப பார்த்தாலும் அவரை சுத்தி படைகள், மந்திரிகள், இப்படியாக எல்லாரும் இருப்பா அவருடைய அறிவுரைகளெல்லாம் கேட்கறதுக்கு. அந்த மாதிரி அவரை என்ன பண்ணுவார், ராஜாவோட வழக்கம் என்னன்னா, பல சாதுக்கள் நிறைய பேர் அவரை சந்திக்க வருவா. அவளை அவரை நன்னா உபச்சாரம் பண்ணி அவளுக்கு வேணுங்கிற தக்க சன்மானத்தையும் கொடுப்பார். அவ சொல்ற அறிவுரையையும் கேட்டுப்பார். இதுதான் அவர்கிட்ட இருக்கிற தனி குணம். அப்போ ஒரு முறை ஒரு சாது வரார் அந்த அரசரை பார்க்க. அரசருக்கோ அவர்கிட்டேருந்து எல்லாத்தையும் தனக்கு வேணுங்கிற அறிவுரையெல்லாம் வாங்கிக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு. அதோட இல்லை, அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கணும் அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு அரசவையில அவருக்கு ஒரு மரியாதையை பண்ணி ஒரு ஆசனத்துல அமர வைக்கிறார். ஆஹ் நீங்க எனக்கு நல்ல அறிவுரை பண்ணணும் அப்படின்னு சாது இவருக்கு நினைச்சுட்டு ராஜாக்கு அறிவுரை கொடுக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கும் போதே ராஜா என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு சாதுக்கு வேணுங்கிற சன்மானம், பொன் பொருள் வெள்ளி ஆடை ஆபரணம் அணிகலன் இந்த மாதிரி கொடுத்து அவரை நன்னா கவனிக்கணும், புலித்தோல் மான் தோல் அந்த மாதிரி கொடுக்கணும், அவரை நம்மளை போல இந்த ராஜா கிடையாதுன்னு சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு. யாருக்கு? ராஜாக்கு. இவர் சொல்ற அறிவுரையெல்லாம் கேட்கிற அளவுக்கு அவருக்கு பொறுமை இல்லை. இந்த காலத்துல யாருக்குமே இல்லை. அந்த ராஜாக்கும் அந்த பொறுமை இல்லை, கேட்கறதுக்கான பொறுமை இல்லை. இது இந்த சாதுக்கு தெரிஞ்சுடுறது. இவரு நமக்கு வேணுங்கிற இந்த பெரிய பெரிய பல காஸ்ட்லியான சாமான்களை நமக்கு கொடுத்து நம்மளை மயக்கிறார், நம்ம சொல்ற அறிவுரைய அவர் வாங்கிக்க தயாரா இல்லைன்னு சாதுக்கும் புரிஞ்சு கொடுத்து. இருந்தாலும் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புறார். எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுவியா அப்படின்னு. என்னன்னு சொல்லுங்க, நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். இந்த ராஜ்யத்திலேயே பெரிய முட்டாள் யாருன்னு பார்.
அந்த முட்டாள் கையில ஒரு குச்சி கொடு, அந்த குச்சியை வச்சுட்டே அவன் அந்த உன் ராஜ்யத்தை வலம் வரணும். ரொம்ப கவனமா கேளு, உன் ராஜ்யத்திலேயே அதி முட்டாள், ரொம்ப ரொம்ப முட்டாள்னு எல்லாராலையும் சொல்லப்படுறவன் தான் அவனுக்கு தக்க சன்மானம், அதாவது ஊதியம் கொடுக்கணும். அவன் அவனோட வேலையை எப்பெல்லாம் முடிக்கிறானோ மாசா மாசம் அவனுக்கு ஊதியம் கொடுக்கணுங்கிறார். உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு செய்யறார். அப்பத்துல இருந்து தன்னுடைய அமைச்சரவை எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றார், மந்திரி படைகள் எல்லார்கிட்டையும், இந்த ராஜ்யத்துல இருக்கிற அதிமுட்டாள் ஒருத்தனை கூட்டுன்னு வா அப்படின்னு. இவாளும் சல்லடை போட்டு தேடி அடிச்சுண்டு வரா, ஒரே ஒரு முட்டாளை அழைச்சிண்டு வரா. அந்த முட்டாள் கிட்ட ஒரு குச்சியை கொடுக்குறார். இதை எடுத்துக்கிட்டு என்னோட ராஜ்யம் முழுக்க சுத்திட்டு வா அப்படிங்கிறார். தன்னோட கடமை முடிஞ்சு போச்சு, சாது இட்ட கடனை கடமையை நாம செவ்வனே செஞ்சாச்சுன்னு நிம்மதியா இருக்கார். நிம்மதியா இருக்க முடியுமா ஒரு ராஜாவால? அவனுக்கு நிறைய பேராசை. அண்டை மாநிலத்துல இருக்கிற வேண்டிய ஆஹ் பட்டத்துக்கு இருக்கிற இளவரசிகள் எல்லாரையும் ஆஹ் ராஜ்ய பரிபாலனம் பண்றதுக்கு தன்னோட மனைவியாக்கிட்டு வந்து நிக்கிறான். அண்டை நாடுகளை ஆஹ் படையெடுத்து அங்கே இருந்து சொத்து சேர்க்கிறான். தன்னோட கஜானாவை ரொப்பிக்கிறான், தன்னோட ஏரியாவை பெருசாக்கிக்கிறான். ஆஹ் நிறைய குழந்தைகள் பெத்துக்கிறான். இந்த மாதிரி அவனோட குடும்பத்தை நன்னா விஸ்தாரணம் பண்றான். இதுக்கிடையில அவனுக்கு ஒரு வயோதிகம், வயசு காரணமா மூப்பு. அப்போ எல்லாரும் வந்து இந்த ராஜாவை கொஞ்சம் உடம்பு முடியலன்னா எல்லாரும் போய் பார்ப்போம் இல்லையோ, அந்த மாதிரி இந்த ராஜாவை நிதம் ஒரு பத்து பேர் பாக்குறதுக்கு வரா. அந்த ராஜ்யத்துல யார் யார் உயர் பதவியில இருக்காளோ அவெல்லாம் வந்து பாக்குறா, யார் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அவ வந்து பாக்குறா, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் வரா. அதன் அடிப்படையில இந்த குச்சியை கொடுத்து அனுப்பிச்ச இந்த முட்டாளும் ஒரு நாளைக்கு வந்து சேர்றான். ராஜாவை பார்க்கலாம், நம்ம அவர் எப்படி இருக்கார் பார்க்கணும்ட்டு வரான். இவருக்கு ராஜாக்கு தோணி எடுத்தோ இந்த முட்டாளை பார்த்தோன்னே நினைச்சுட்டார், நாம அப்பாயின்மெண்ட் பண்ண முட்டாள் வந்துட்டான், அவன் என்ன சொல்றான் கேட்போம் அப்படின்னு. இவன் முட்டாள் கேட்கறான். ஆஹ் வரும்போதே வாழ்க மன்னா வளர்க மன்னா அப்படின்னு சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்றான். இவன் என்ன நேரங்காலம் தெரியாத வாழ்க மன்னா வளர்க மன்னான்னு கோஷம் போடுறான். நாம இருக்கிற நிலை தெரியாதா என்ன பார்த்தாலே, ஆஹ் நமக்கு வயோதிகம் ஆயிடுத்து, போகிற காலம் வந்தாச்சு. அது உடனே தன்னோட நிலைய சொல்லி அவன்கிட்ட சொல்றான், நான் இப்போ வாழெல்லாம் முடியாது, என்னோட காலம் முடிஞ்சு போச்சு வயோதிகத்தினால. பொறுமையா பதில் சொல்றார் ராஜா. அதனால நான் மேல போறேன் மேல போறேன். இவனுக்கு புரியல, மேல போறேன், எங்க போற, யாரோட போற, யாரோட போற, எப்படி போற, உனக்கு நல்ல குதிரை தயார் பண்ணி வைக்கட்டுமா, அத்தனை குதிரை இருக்கே உங்ககிட்ட, நல்ல குதிரையா ஒண்ணு சேரியட் மாதிரி ஒண்ணு எடுத்து கட்டி வாசல்ல வைக்கிறேன், வைக்க சொல்லுங்க மண்ணா. ஒரு இத்தனை இளவரசி இருக்கா, இத்தனை இளவரசியில ஒரு நல்ல இளவரசியா பார்த்து அவளையும் அழைச்சுக்கோ. இப்போ இருக்கிற கடைசியில நீ கல்யாணம் பண்ணின்னு வந்திய அவதான் ரொம்ப எங்க, அவளை அழைச்சுக்கோ அப்படின்னு மேற்கொண்டு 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 அந்த முட்டாள் அந்த பையன் சொல்றான், அந்த ஆளு சொல்றான், நான் வெளியில போனா ஊருக்கு திரும்பி வர அவஸ் வரமாட்டேன். இவருக்கு தெரியும் நாம எங்க போறோம், வயோதிக மூப்பு காரணமா மேலோகம் போறோம், திரும்ப வரமாட்டோம், நான் திரும்ப வரமாட்டேன், அதனால யாரும் வேண்டாம், நான் மட்டும்தான் போவேன் அப்படிங்கிற. இவன் தான் குதிரை வண்டியை ஏற்பாடு செய்யட்டுமா, சாப்பிட்றதுக்கு ஏதானு எடுத்துட்டு போறியா, ஆஹ் நல்ல அலங்காரம் பண்ணி ஒரு இளவரசியை அழைச்சிட்டு போறியா, நல்ல நகை நட்டு எடுத்துன்னு போறியா, இத்தனை தங்க நாணயம் எடுத்துட்டு போறியா, பெரிய பட்டு வஸ்திரம் சால்வை இதெல்லாம் எடுத்துட்டு போவியா அப்படின்னு வரிசையா கேள்வி கேட்டுட்டே வரக்கான். ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுத்து. நீ உன்னோட வாயை மூடு அப்படின்னு உத்தரவு போடுறான். உத்தரவு போட்டுவிட்டு சொல்றான், கோபத்தோட அவனை சொல்லிவிட்டு வாயை மூடுன்னு சொல்லிவிட்டு இவன் சொல்றான் திரும்ப ராஜா, அதுல என் என்னோட யாரையும் கூட்டின்னு போக முடியாது, எனக்கு எதுவுமே வேண்டாம், வேலைக்கு வர ஆள்களும் எனக்கு வேண்டாம், இத்தனை காலம் நீயும் முட்டாளா நகரத்தை சுத்தி வந்த, உனக்கும் தக்க சன்மானம் கொடுக்கறேன், நீயும் உன்னோட காலம் வரைக்கும் இந்த குச்சிய வச்சுக்கோ, ஆனா அடுத்த முட்டாள் யாருன்னு நீ பாக்குறியோ அப்போ அந்த க்ஷணமே அந்த குச்சிய அவர் கையில கொடுத்துடணும் அப்படின்னு ராஜா சொல்றார். ஆஹ் அப்படின்னா இந்தாங்க மண்ணா குச்சி அப்படிங்கிறான் அந்த முட்டாளா நடிச்சவன். அவன் நடிச்சிருக்கான், இப்ப சொல்ல போறான் அவன், என்ன நீ நினைச்சுட்டு இருக்க, நான் முட்டாளா, உன்னை விட முட்டாள்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு ராஜாக்கு கோபம் வருது. அப்ப சொல்றான், அவன் வாயை திறக்கிறான், நான் முட்டாள் இல்ல, நீங்க ரொம்ப காலம் முன்னாடி ஒரு சாதுவை மீட் பண்ணல, அந்த சாதுவோட சீடன் நானு, எனக்கும் தக்க சமயத்துல எனக்கும் உங்களுக்கு அறிவுரை பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், இத்தனை நாளா முட்டாளா நடிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு நான் சொல்ல போற விஷயம் இதுதான், இத்தனை காலம் விரயம் பண்ணிட்டேன், அண்டை நாட்டோட படையெடுத்து உன் ராஜ்யத்தை பெருக்கின, கஜானாவை ரொப்பின, நிறைய இளவரசிகளை கல்யாணம் பண்ணிண்ட, நிறைய குழந்தைகளை பெத்துண்ட. ஆனா இறை சிந்தனைன்னு ஒண்ணு இருக்கே, அதை பண்ணினியோ? இதெல்லாம் உன் கூட வராது. நீ பண்ணின வேலை அத்தனையும் உன் கூட வராது. காசு வராது, இளவரசி வரமாட்டா, வண்டி வராது, குதிரை வராது, செல்வம் வராது. இத்தனையும் பாடுபட்டு இத சேர்த்து உன்கிட்ட வச்சுட்டு இருக்க. இது ஏதானு உன் கூட வருமா? வராது. நீ எங்க போப்புற, யாரோட போப்புற, எப்படி போப்புற, எதுக்காக போப்புற, என்ன விஷயத்துக்காக போப்புற, திரும்பி வரப்போறியா, இந்த அத்தனை கேள்விக்கும் உனக்கு பதில் தெரியாது. ஆனா அந்த அத்தனையும் வேணும்னு நீ செஞ்சுட்டு உன்னோட காலத்தை வீண் பண்ணிருக்க. இப்ப சொல்றேன் உனக்கு கேட்டுக்கோ, இறை சிந்தனை நீ செய்யற புண்ணியம் இது மட்டும்தான் உன்னோட வரும். அந்த இறை சிந்தனையும் எப்ப எப்ப உனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ, நல்ல டைம் கிடைக்கிறதோ பண்றதுக்கான ஒரு ஏகாதசி, துவாதசி, ஆஹ் இந்த பிரதோஷம், அந்த மாதிரி எந்த மாதிரி இதுவா இருந்தாலும் நீ போய் அதுல நீ பங்கு எடுத்துட்டு இறைநாமாவை சொல்லி அந்த பூஜை விரதம் இதெல்லாம் இருந்திருந்தேன்னா உன் கூட ஒரு கொஞ்சம் புண்ணியம் சேர்ந்துட்டு இருக்கும். அந்த புண்ணியம் உன் கூட வரும். இப்போ காலம் தாழ்ந்து போயிடுத்து இருக்க போறது நாள் கணக்கா மணிக்கணக்கா தெரியாது. அந்த நேரமான இறைவன் நாமாவை சொல்லு. இறைவன் நாமாவை சொல்லி கொஞ்சம் புண்ணியத்தை உன் கூட சேர்த்துக்கோ. அப்பவான்னு உனக்கு என்ன பலன் கிடைக்கிறது மேல போனான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார் அந்த குச்சி வச்சிருந்த முட்டாள். அப்ப சொல்றான், உன் கூட இத்தனை காலம் எல்லாத்தையும் செஞ்சு பிரயோஜனம் எதுவுமே இல்லை. இப்ப செய்யற காலம் தாழ்த்தி செய்யறது தான் உன் கூட வரும். அதையான இப்ப இந்த க்ஷணமே ஆரம்பி. உனக்கு டைம் ரொம்ப கம்மி. இந்த டயத்துலயான நீ நிறைய பண்ணு, அப்போ உன்னோட புண்ணிய பலனை சேர்த்துக்கோ. கண் கெட்ட பிறகுதான் நம்மள பல பேருக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணணுங்கிற நினப்பு வரும். அது போல அந்த மன்னனுக்கு தன்னுடைய அந்திம காலம் வரப்போறது, நெருங்க போறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவன் இத பண்றான். பண்ண துணியும் போது இத்தனை நாள் நாம வீணடிச்சிட்டோமேன்னு அப்ப புலம்புறான். நம்மள பல பேர் இப்படிதான் புலம்பின்னு இருக்கோம். எந்த டைம் எது உனக்கு சான்ஸ் கிடைக்கிறதோ அந்த கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணாம யாத்திரை போகணுமா, பூஜைக்கு போகணுமா, அவளுக்கு அபிஷேகத்துக்கு செய்யணுமா, எல்லாத்தையும் செஞ்சு கொடு. அந்த இறை நாமத்துலதான் உனக்கு முக்தி கிடைக்கும். அந்த முக்தி கிடைக்கிறதுக்கு அது பக்தி, பக்தியில மூழ்கி போ அப்படின்னு அந்த முட்டாள் முட்டாளா நடிச்சுட்டு இருந்த அந்த சீடன் சொல்றான் ராஜாக்கு, நீயும் இத்தனை காலம் என்னை விட பெரிய முட்டாளா பாருன்னு இந்தா குடுன்னு கொடுத்துட்டேன். இனிமையான இந்த தக்க அறிவுரையை நீ கையில எடுத்துக்கோ. இந்த அறிவுரை உனக்கு சொல்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ அப்பவே எதுவும் கேட்கல, உதாசீனப்படுத்தின. இப்பவான்னு இதை கேட்டு நீ முக்தி அடைஞ்சு நல்ல பதவி அட, நல்ல கதி ஆகு அப்படின்னு அவனும் சொல்லி விடைபெற்று ராஜாவை வாழ்த்திட்டு போறான். நமக்கும் இதேதான். நாம யாரான்னு எதையானு காது கொடுத்து கேட்கிறோமோ பொறுமை இல்லை. இந்த இறை பக்தி எப்ப வரணும்? தானா வராது, நீ தான் தேடி போகணும். இருக்கிற காலத்துக்குள்ளர வாழும் காலத்துல நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களோட வாழ்ந்து நாமளும் நமக்கான புண்ணிய பலத்தை எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.